Hi friends, Vijaya Gramathu Samayal பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டீ கடையில் போய் சாப்பிட்ற ஒரு இனிப்பு போண்டா தான் பண்ணியிருக்கோம். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், முட்டை எதுவும் சேர்க்காம பண்ணியிருக்கோம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு அரை கப்பு சீனியும் ரெண்டு ஏலக்காயும் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இதை மிக்சியில் போட்டு ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். மிக்சியில் இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிடுங்க. எந்த கப்புக்கு அரை கப்பு சீனி எடுத்தோமோ அதில் ஒரு கப் அளவுக்கு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன், இதை போட்டுடலாம். அடுத்தது நம்ம சீனியும் ரெண்டு ஏலக்காயும் போட்டு மிக்சியில் அடித்து வச்சுருந்தோம், இந்த பவுடரை சேர்த்துடலாம் இதில். அடுத்தது இதில் நாலு ஸ்பூன் போல் அரிசி மாவு நான் எடுத்து வச்சுருக்கேன். இது பச்சரிசி மாவு, இதை போட்டுடலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் ரவை வேணுன்னா ரவை போட்டுக்கலாம், ஒரு நாலு ஸ்பூனும் ரவை போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு அரை ஸ்பூன் போல் பேக்கிங் சோடா எடுத்துடலாம். ஆப்ப சோடா குக்கிங்க்கு யூஸ் பண்ணுறது தான். நீங்கள் இது வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் போல் தயிர் சேர்த்துட்டு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு அப்புறம் பண்ணுங்கள். இப்போ நான் இந்த சோடாப்பை போடுறேன். இப்போ ஒரு சின்ன சிட்டி அளவுக்கு உப்பு போட்டுடலாம். அப்புறம் தான் இப்போ இதை போட்டு மாவை நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி வரசிக்கலாம். இது ஒரு இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இட்லி மாவு பதத்துக்கு வரசியிருக்கோம். நம்ம இப்போ எடுத்து இப்படி எண்ணெயில் போடக்கு நமக்கு கரெக்டாக வரணும், அந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆக்கிடக்கூடாது. அப்படியே உங்களுக்கு தண்ணி ஆயிட்டுனா கொஞ்சம் நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த அரிசி மாவு போட்டதுக்கு பதிலாக ரவை போட்டிருந்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறமா போடுங்க. அப்போ தான் அந்த ரவை ஊறும். இப்போ நம்ம இது ஊற வைக்க வேண்டாம், அரிசி மாவு போட்டிருக்கனால அப்படியே போட்டு எடுத்துடலாம். நம்ம இனி இது எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். அடுப்பை ஆன் பண்ணி பொரிக்கிறது அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிடுங்க. நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடலாம். ரொம்ப பெருசாக போட வேண்டாம், சின்னதாக போட்டாலும் போதும். அது கொஞ்சம் பெருசாக தான் வரும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து போட்டுடுங்க. இப்போ இது ஒரு நிமிஷம் ஆகட்டு, நம்ம அப்புறம் மாற்றி போட்டுடலாம். இது சில நேரம் சட்டியில் உட்காந்துருந்தனால லைட்டாக இப்படி எடுத்து விட்டுக்கிடுங்க. இப்படி மாற்றி விட்டுடலாம். நல்லா செவந்து வந்து வரணும், அது வரைக்கும் நம்ம வேக விட்டுடலாம். ரொம்ப பஞ்சு கணங்காக இருக்கும். நீங்கள் வந்து இதில் முட்டை சேர்ப்பாங்க கடையில். நீங்கள் முட்டை வேணும்னா முட்டை சேர்த்து கூட கலக்கிக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் முட்டை பிடிக்காது, அதனால் இப்படி முட்டை போடாமல் நீங்கள் செய்து பாருங்கள், நல்லா வரும். இதுக்கு ரொம்ப ஜாமானங்கள் தேவைப்படாது.
ரெண்டு மூணு ஜாமானம் இருந்தாலே போதும், போண்டா ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மூணு எண்ணெயும் யூஸ் பண்ணுங்கள். ரீஃபண்ட் ஆயில் வந்து ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஏதாவது ஃப்ரை பண்ணதுக்கு நீங்கள் கடலெண்ணெய் வாங்கி வச்சிடுங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கு. இது இன்னும் கொஞ்சம் செவக்கட்டும். பாருங்கள், இப்போவுமே கொஞ்சம் செவந்துருக்கு. அதனால் இன்னும் ஒரு நிமிஷம் செவக்கட்டும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெடித்து வந்திருக்குன்னு. பாருங்கள், நல்லா செவந்தாச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ அது கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்தாலையும் அதே மாதிரி போட்டுடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு போட்டுக்கிடுங்க. கொஞ்சம் பெருசாக வேணுன்னா கொஞ்சம் பெருசாக போட்டுக்கிடுங்க. இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் வீட்டிலையே. அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, டக்குன்னு ரெடி பண்ணி செய்திடலாம். நான் இப்போ எல்லாமே போட்டாச்சு. இனி இது வேகட்டு எடுத்துடலாம். அங்கே ரெண்டாவது போட்டதும் வந்தாச்சு. நம்ம எவ்வளோ சின்ன சின்ன உருண்டையாக போட்டோம், பெருசாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதையும் நம்ம எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கிடுங்க. எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்தாச்சு. நம்ம எல்லா போண்டாயுமே சுட்டு எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. இது பாத் வெளியே பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ சரசரன்னு மொறுமொறுன்னு இருக்குது. உள்ளே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. பாருங்கள், ரொம்ப பஞ்சு போல் இருக்கும் கேக் மாதிரி. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக வரும். உடனே செய்து கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Vijaya Gramathu Samayalai subscribe பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.